வணக்கம், Lalitha Tailors. இப்போ நம்ம டைலரிங் வீடியோ பார்க்க போகிறதில்ல. இப்போ என்னென்னா, நம்ம சகோதரி ஒருத்தங்க அவங்க மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சு, அதனால் கொஞ்சம் சர்வீஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அண்ணா கொஞ்சம் பண்ணித்தாங்க அப்படின்னு இருக்காங்க. அதனால் அந்த சர்வீஸ் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு காட்டலாம். ஏன்னா நான் சர்வீஸ் பண்ணி பண்ணுறப்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் மிஷின் அடிக்கடி ஃபால்ட் ஆகுதுன்னா, மிஷினுக்கு வந்து சரியான மெயின்டைன் பண்ண மாட்டீங்க. என்னென்னா, நம்ம ஒரு பெரிய மிஷினில் வந்து ஒரு பவர் மிஷினில் வந்து நம்ம ஆயில் வந்து உள்ளே இருக்கும். நம்ம ரன்னிங் பண்ணும்போது ஆயில் வந்து செப்பரேஷன் ஆகிட்டு இருக்கும். ஆனால் வந்து நம்ம சாதா மிஷினில் வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்ம அப்பப்போ வாரத்துக்கு ஒரு வாட்டி அதை வச்சு நம்ம ஆயில் வந்து அந்த ஜாயிண்ட்லாம் வந்து நம்ம விடணும். அதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ண மறந்துடுறீங்க. அந்த மாதிரி டைமில் வந்து மிஷினு ஃபால்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து மிஷினு முழுக்க முழுக்க இரும்பால் இரும்பாலான பொருள். அப்போ அந்த ஜாயிண்ட்லாம் வந்து துருப்பிடிச்சி அடிக்கடிக்கு போவோ இல்லை நெட்டு லூஸாகவோ டைட்டாகவோ இல்லை கைண்டு வருவோ அந்த வாய்ப்புலாம் இருக்குது. இப்போ இந்த மிஷின் என்ன இருக்குன்னா, சுற்றினா அந்த சைடும் சுத்தமாகுது, இந்த சைடும் சுத்தமாகுது, ஒரு இடத்துல போய் ஸ்டக் ஆகிடுது. அப்போ இது என்ன ஃபால்ட்டுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. இது மிஷின் சர்வீஸ் வீடியோ தான் இது. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ இந்த மிஷின் தான் நமக்கு சர்வீஸ் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், என்ன ஃபால்ட்னா இல்லை. இப்போ பாருங்கள், இது சுற்றுறோம், இங்கே சுற்றுற மிஷினு ஸ்டக் ஆகுது. அவன் இந்த சைடு சுற்றினாலும் பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை, அப்படியே ஸ்டக் ஆகிடுது. இப்போ இது நம்ம இந்த இந்த ஃபால்ட்டு தான் வந்து என்ன ஃபால்ட்டுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்களுக்கு புரியும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம செட்டில் கைடி பார்ப்போம். செட்டில் எதாவது ஸ்டக் ஆகிருக்கான்னு பார்க்கலாம். முதல்ல மேலே இருக்கிற பிளேட்டை வந்து இப்படி அவுத்துங்க அவுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு போல்ட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த போல்ட்டும் இந்த போல்ட்டும். இந்த போல்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் அவுத்துங்க. நம்ம அவுத்துட்டு நீங்கள் கையில் லூஸ் பண்ணாவே இப்படி வந்துடும். நம்ம கைட்டு இந்த நெட்லாம் வந்து பத்திரமா வச்சுங்க. வச்சுட்டு இதுதான் செட்டில். இது ஃபுல்லாக கைட்டிங்கன்னா லைட்டாக ஷேக் பண்ணி கைட்டால் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு பாருங்கள், தனியாக வந்துச்சு. இதை பத்திரமா அப்படியே எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு மிஸ்ஸை நீங்கள் பழையபடி போட்டு இப்போ திருப்பி சுற்றி பாருங்கள். திருப்பி சுற்றி பார்த்தாலும் அதே ஆக்ஷன் தான், எந்த ஒரு ஆக்ஷன் ஆகலை. அப்போ நீங்கள் அது நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணிங்க. இதை வந்து ஃபுல்லாக கைட்டணும் அவசியம் இல்லை, லூஸ் பண்ணாவே போதும். இதை அவுத்துக்கிட்டு இது வலிச்சு இப்படி எடுத்திங்கன்னா இது தனியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்க்கலாம் என்ன ஃபால்ட்டுன்ட்டு. இப்போ இப்போ என்ன ஃபால்ட்டுனா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டு நெட்டு வந்து உங்களுக்கு லூஸ் ஆகிருக்கு. இதுதான் ஃபால்ட்டு. இது வந்து மரம் போனாலும் லூஸ் ஆகும், இல்லை இந்த அடிக்கடிக்கு சரியாக லூஸு லூஸாக போட்டனாலும் லைட்டாக ரன்னிங்கில் வந்து அப்பப்போ லூஸாக உங்களுக்கு கைண்டு வர வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் இந்த நெட்டை என்ன பண்ணுங்கள், கைட்டி பாருங்கள். நல்லா இருந்தால் அப்படியே போட்டுருங்க, இல்லைனா வேறு நெட்டு வாங்கி நீங்கள் இதே மாதிரி ஷாப்பில் கொடுத்தீங்கன்னா தருவாங்க. வாங்கி அப்படியே ஃபிட் பண்ணுறேங்க. இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் இது டைட் பண்ணும்போது சுற்றுது பாருங்கள். அப்போ ஃபால்ட் இதுதான். இப்போ திருப்பி நீங்கள் சுற்றி பாருங்கள். இப்போ இப்போ சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு நல்லா சுற்றுது. இப்போ இதுதான் இந்த மிஷினில் இந்த ஃபால்ட்டு. இப்போ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த செட்டில் அவுத்துட்டோம். செட்டில் அவுத்துறால கையெல்லாம் செட்டில் எப்படி க்ளீன் பண்ணி போட்டு அதையும் உங்களுக்கு நான் காட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் செட்டில் உங்களுக்கு. இப்போ இந்த செட்டில் வந்து நீங்கள் வாரத்துக்கு த மாதத்துக்கு தடவை க்ளீன் பண்ணி போட்டால் நல்லது தான் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற நெட்டை வந்து நீங்கள் ஒரு வாட்டி லைட்டாக லூஸ் பண்ணால் வந்துடும் உங்களுக்கு. ஆனால் இந்த கைட்டு வைக்கும்போது எந்த பாக்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, வச்சுங்க. இப்போ இந்த பிளேட்டு இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது எடுத்திங்கன்னா உங்களுக்கு இது வந்துடும். இந்த மாதிரி செட்டில் கேட்டிங்கன்னா செட்டில் உங்களுக்கு தனியாக வந்துடும். இதுதான் செட்டில் இது. இப்போ பாருங்கள், வேஸ்ட்டு பிட்டு எடுத்துங்க. இந்த இடத்துல நீங்கள் இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இந்த செட்டில் பொறுத்த வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை துவச்சிட்டிங்க. துவச்சிட்டு நம்ம இதே நம்ம துவச்சி வச்சிட்டோம். முதல்ல செட்டில் வந்து போட்டுங்க. தூக்கி நல்லா காட்டணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுங்க. போட்டுக்கிட்டு இந்த ஹோல்ஸுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸு கரெக்டாக காலி கொடுத்துருப்பாங்க. அப்படியே நீங்கள் ஃபிட் பண்ணுறீங்க. ஃபிட் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி வச்சுருங்க. பொறுமையாக சுற்றி கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு டைட் ஆகிடும் இது. இப்போ நல்லா டைட் பண்ணிடுங்க.
இப்போ டைட் பண்ணிட்டீங்க. இப்போ இதை வந்து இது சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃப்ரீயாக ஃப்ரீயாக அந்த மாதிரி போனோம். இப்போ உங்களுக்கு கரெக்டாக மாட்டிக்கிறீங்க. இப்போ இதை ஓரம் வச்சுடுங்க. ஓரம் வச்சுட்டு இப்போ இந்த பகுதி பாருங்கள், மேலுக்கு போகிற மாதிரி இந்த மாதிரி வச்சுடுங்க. வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சாவே உங்களுக்கு இது ஃபிட்டிங் ஆகிடும். இப்போ பாருங்கள், அந்த சுற்றில் ஸ்க்ரூவை போட்டு நீங்கள் டைட் பண்ணிட்டு வந்தால் கரெக்டாக அந்த பகுதியை வச்சுட்டு நீங்கள் கரெக்டாக ஸ்க்ரூ போகிற இந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு லூஸாக திருகி விட்டுருங்க ரெண்டு சைடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை டைட் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் லாஸ்ட்டாக டைட் பண்ணும்போது நல்லா டைட் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் லூஸ் இருந்தால் கூட நீங்கள் ரன்னிங்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்க்ரூ வெளியே வரும். இப்போ டைட் பண்ணியாச்சு. இப்போ சுற்றி பாருங்கள். சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக போகுது. உங்களுக்கு இப்படி தான் நீங்கள் இந்த செட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, செட்டில் மாற்றுறது எல்லாம் நீங்கள் பார்க்கணும். போட்டு இதை நீங்கள் செட் பண்ணிடலாம். இப்போ இதை டைட் பண்ணி எடுத்துருங்க. டைட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாபின் கேஸ் போட்டு நம்ம தையல் எப்படி வருதுன்னு சொல்லி பார்த்துருவோம். பாபின் கேஸ் நிறைய பேர் புதுசாக போட தெரியாமல் இருப்பீங்க. அவங்களுக்கு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த மாதிரி போடுங்க. போட்டு இப்போ திருப்பினீங்கன்னா இந்த ஒட்டி ஒரு ஹோல்ஸ் வரும். அது நூலை போட்டு இப்படி வலிச்சு வலிச்சிங்கனாவே நூல் இப்படி நூல் இப்படி வந்துடும் உங்களுக்கு. வந்துட்ட பிறகு நூலை இப்படி எடுத்து விட்டு இந்த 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 விரலில் இப்படி கொடுத்து இந்த மாதிரி பிடிச்சிங்க. இது தெரியணுன்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாதிரி காட்டுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வச்சுட்டு போட்டிங்கனாவே இந்த பின்னு போய் இந்த இடத்துல லாக் ஆகணும். லாக் ஆனாவே உங்களுக்கு செட்டு கரெக்டாக உட்காந்துச்சு, பாபின் கேஸ் கரெக்டாக உட்காந்துச்சு. இப்போ பாருங்கள், மேலே உள்ள நூலை நம்ம போட்டுப்போம். போட்டுருங்க. போட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இந்த மாதிரி ஹோல்ஸ் வரும். இதை இப்படி இறக்கிட்டு இதை வந்து இதுதாங்க டென்ஷன். இது இப்போ டென்ஷன் வாங்க. இதில் வந்து லூஸ் டைட்டு அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது இது. இந்த நூலை இப்படி போட்டுருங்க. இந்த மாதிரி இதில் எடுத்திங்கன்னா இதை வந்து நூலை வந்து நம்ம எடுத்து தருது. கீழே வந்து அது நேராக ஒரு இன்னர் மாதிரி இருக்கும். அந்த இன்னரில் வந்து இந்த நூலை மாட்டுருங்க. இப்போ இது ஊசியில் வந்து நூலை போட்டுங்க. மாட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ நம்ம தச்சு பார்க்குறோம். இப்போ கரெக்டாக தையல் வருது. இப்படி தான் நம்ம மிஷினை சர்வீஸ் பண்ணோம். இதே இப்போ இந்த சர்வீஸ்க்கு நம்ம கடையில் கொடுத்துருந்தா ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ இல்லை ஃபோர் ஹண்ட்ரடோ வாங்கிட்டு இருப்பாங்க. இது நீங்கள் வீட்டுங்களே பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி தான் நீங்கள் பண்ணணும். சரி, இந்த வீடியோ இதில் முடிஞ்சு முடிஞ்சிச்சு. இவ்வளோ தான் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுற வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். எங்கள் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பிளேட்டை நீங்கள் ஃபிட் பண்ணுறீங்க.